ஒரு கோவிலின் அருகில் ஒருவர் இறந்துவிட்டால் கோவில் நடை சாத்தப்படுகிறது. இது எப்போது இருந்து ஆரம்பிக்கப்பட்டது என்பதை பற்றி ஓர் பார்வை. இது சோழர்கள் காலத்தில் இருந்துதான் இவ்வாறு கோவில் நடை அடைக்கப்படுகிறது. சோழர்கள் காலத்தில் ஒரு கோவிலில் இறைப்பணி செய்யக்கூடிய தேவரடியார் என்ற பெண்கள் இறந்துவிட்டால் அவரது உடலை சாதாரண துணி கொண்டு மூடமாட்டார்கள். கோவிலில் இறைவனுக்கு இறைவிக்கு அணிவித்திருந்த சேலையை தாம்பூல தட்டில் வைத்து அதனோடு தேங்காய், பழம், வெற்றிலை பாக்குடன் எடுத்துச் செல்வது வழக்கமாக கடைபிடிக்கப்பட்டு வந்திருக்கிறது. அவ்வாறு எடுத்து கொண்டு செல்லும் போது கோவிலின் குருக்களும் மேளவாத்தியம் வாசிப்பவர்களும் உடன் செல்வார்கள். எடுத்து கொண்டு வரப்பட்ட இறைவியின் சேலையை உரிய மரியாதையோடு தேவரடியார் பெண்ணுக்கு போர்த்தப்படும். இச்செயலை மடிகட்டுதல் என்று அழைப்பார்கள். அன்று முழுவதும் கோவிலில் இறை வழிபாடு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும். இறுதி ஊர்வலத்திற்கு செல்லப்படும் உடல் கோவிலின் பெரிய கோபுரத்தின் முன்னால் சில நிமிடம் நின்று பின்னரே சுடுகாட்டிற்கு எடுத்துச் செல்லப்படும். ஏனென்றால் இறைவனிடம் அனுமதி வாங்கி செல்வதன் அர்த்தமாகவே சிறிது நேரம் நிற்க வைக்கப்படுகிறது. அன்று முழுவதும் கோவில் நடை சாத்தப்பட்டிருக்கும். கோவிலை திறக்க மாட்டார்கள். இந்த பழக்கம் இப்போது கோவில் சன்னதிக்கு அருகில் குடியிருக்கும் யாரேனும் ஒருவர் இறந்துவிட்டால் கோவில் நடை சாத்தப்படும் வழக்கம் இன்று வரையும் செய்யப்படுகின்றது. இப்படிக்கு ஜெயபாலன் ராமையா, இசைவேளாளர் சமூக நலச்சங்கம், ஸ்ரீவில்லிபுத்தூர்.